இங்கே பாண்டியன் என்ன பண்ணுறாங்க, 3 பசங்ககிட்டையும் பேசுகிறாங்க. கண்டிப்பாக அவனுங்களை சும்மா விடக்கூடாதுடா, நம்ம குடும்பத்தையே சீரழிச்சிட்டாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸுக்கு நம்ம போயே தீரணும், நாளைக்கு கண்டிப்பாக இவங்களை உள்ளார வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கையிலே கதிர் ஒரு படி மேலே போகிறாரு. ஆமாப்பா அவங்கள சும்மா விடக்கூடாதுப்பா அப்படிங்கிறாங்க. இங்கே பார்த்தா இவங்க இங்கிட்டு பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா அதை விட இங்கே பார்த்தீங்கன்னா பழனி பயங்கர கோவத்தில் இருக்காரு. பொண்டாட்டியை பிடிச்சி சாத்து சாத்துன்னு சாத்துறாங்க. இவ இனிமேல் இங்கே இருக்கவே கூடாது மச்சான், நான் கொண்டு போய் அங்கே அவங்க அண்ணன் வீட்டிலே விட்டுட்டு வந்துடுறேன் அப்படிங்கிறாரு. டேய் இருடா இருடா பொறுமையா இரு அப்படிங்கிறாரு. இனிமே பொறுமையா இருக்கிறதுக்கு என்ன மச்சான் இருக்கு அப்படின்னு பழனி கத்த கோமதி வராங்க. இங்கே பாருடி, என்ன நினச்சிக்கிட்டு நீ இப்படி பண்ணியோ எனக்கு தெரியாது, ஆனால் இப்போ இங்கே எல்லாரும் நாளைக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாங்க, அதுக்கு நீ சாட்சி சொல்லுவியா சொல்ல மாட்டியா அப்படின்னு கேட்க, இல்லை அத்தாச்சி நான் கண்டிப்பாக சொல்லுவேன் அத்தாச்சி, அவன் இந்த மாதிரி கடத்திட்டு போனான் அப்படிங்கிறதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா சொல்ல, இவளெல்லாம் நம்பக்கூடாதுக்கா, இவளை நம்பவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி இழுக்கிறாரு. தர தரன்னு இழுத்துட்டு வீட்டுக்கு கூட்டு போறாரு. எவ்வளோ வேணான்னு சொல்கிறாங்க, ஆனால் பழனி கேட்க மாட்டேங்கிறாங்க. நான் அனுபவிச்ச கஷ்டம் எனக்கு தான் தெரியும், அவள் எவ்வளோ அசிங்க அசிங்கமாக பேசினா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை பார்க்குறாங்க. ஏன்னா மீனா கூட சம்மந்தப்படுத்தி பேசினா இல்லையா, அதையும் நினச்சி பார்க்குறாங்க. அதனால விடுங்க, பேசாமல் விடுங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யாவை கூட்டிகிட்டு போறாரு. அங்கே முத்துவேல் சக்திவேல் எல்லாருமே இருக்கிறாங்க. எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பேசுறாரு. கோவத்தோட கத்துறாரு. இங்கே சுகன்யா கொண்டே இழுத்து போட்டு தள்ளுறாங்களா, அப்படியே பட்டார்னு கொண்டே சோபால உட்கார வைக்கவும், ஏ என்னடா ஏன்டா பாவம் அவளை போட்டு இந்த தள்ளு தள்ளுற அப்படின்னு கேட்க, அவ பண்ணதுக்கு இன்னும் என்னென்னமோ பண்ணியிருக்கணும், அவளை மட்டும் இல்லை உங்களையும் தானே அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேலை பிடிச்சி செம்மையாக கத்துறாரு. அதுக்கப்புறம் டேய் என்னடா ரொம்ப பேசுற, என்ன பொட்டணம் அடிக்கிறவன் போய் சண்டை போடுன்னு சொல்லி விட்டானா, அண்ணே சும்மா இருனே, ஆவுன்னா எதுக்கு எடுத்தாலும் இதே சொல்லிக்கிட்டு அவர் வேலையை பார்த்துக்கிட்டு நல்லபடியாக தான் இருக்காரு, ஆனால் நீங்கள் தான் அடுத்தவங்க விஷயத்துல மூக்க நுழைக்கிறீங்க அப்படிங்கல. முத்துவேல் இருந்துட்டு என்னடா சொல்ற, என்னடா பழனி இப்போ உனக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்கல, அண்ணே இங்கே பாருங்கண்ணே இவன் என்னென்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா, அப்பனும் அவனும் சேர்ந்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நடந்ததை பூரா சொல்றாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் இதோ இங்கே நிற்கிறாளே சுகன்யா, இவளும் தான் காரணம் அப்படின்னு எல்லா உண்மையும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் பார்க்குறாரு, ஏமா சுகன்யா நீ இப்படிலாம் பண்ணுனியா அப்படின்னு கேட்கல, அது இல்லை மாமா, அது வந்து மாமா அப்படிங்கல, ச்சே நீ இப்படிலாம் இருப்பேன்னு நினைக்கவே இல்லையே, நீ ரொம்ப நல்ல பொண்ணுல நினைச்சோம் அப்படிங்கல. அப்பதான் வர்றாங்க. ஏண்டி அடி கேடு கெட்டவளே, என் புள்ள வாழ்க்கையை இப்படி கெடுக்கவா பண்ண, அந்த அரசி உனக்கு என்னடி பண்ணா, அவ வாழ்க்கையை இப்படி கெடுத்துட்டியடி. ஐயோ அம்மா அத்தை அப்படிலாம் நான் நினைக்கல அத்தை, இவர் வந்து மன்னிப்பு கேட்கத்தான் கூப்பிட்டாருன்னு நினைச்சேன், அதனால தான் நான் அனுப்பி வச்சேன், ஆனால் இவர் இப்படி கடத்திட்டு போவார் நான் நினைக்கவே இல்லை அத்தை, அதுக்கு முன்னாடி சேர்த்து வச்சேன்னா ரெண்டு குடும்பம் ஒன்று சேரணும் அப்படிங்கிறக்காக தான் அத்தை பண்ணேன் அப்படி இப்படின்னு சமாளிக்குது. இங்கே பாருடி, நீ என்ன பண்ணாலும் நான் உன்னை மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு பழனி என்ன பண்ணுறாங்க, கண்டிப்பாக இதை சும்மா விட மாட்டோம், கண்டிப்பாக போலீஸ் ஸ்டேஷனில் போய் உங்களை உள்ளார நீ உட்கார வச்சு கம்பி என்ன வைக்கலை நான் பழனி இல்லை அப்படிங்கிறாங்க. முத்துவேல் பார்க்குறாரு. டே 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 சொல்கிறத கேள்றா, பொறுமையாக இருடா, நான் எப்படி கேட்க முடியும், நான் எப்படி பொறுமையாக இருக்க முடியும், அங்கே ஒரு பொண்ணோட வாழ்க்கையே சீரழிஞ்சு போய் நிற்கிது, நல்ல மாப்பிள்ளை அந்த சதீஷ் இன்னைக்கு கல்யாணம் நின்று போச்சு, என்னென்ன பண்ண சொல்ற அப்படின்னு பழனிவேலு காட்டு கத்தா கத்துறாரு. டே டே எவ்வளவோ கேட்குறாங்க. ஆனால் பழனி கேட்க மாட்டேங்கிறாரு. சோனியாவை அங்கேயே விட்டுட்டு வராங்க. எங்க எங்க நானும் வர்றேங்க அப்படின்னு பின்னாடியே வராங்க. வந்தேன் நான் பல்ல உடச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கே சுகன்யாவை அங்கேயே விட்டுட்டு வந்துடுறாங்க. ஐயோ ஐயோ ஏன்டா என்னடா பண்ண, ஏன்டா அவளை அங்கே விட்டுட்டு வந்த அப்படின்னு இங்கே கோமதி கத்துறாங்க. அக்கா நீ சும்மா இருக்கா, எனக்கு வாழ்க்கையே வேணாம் ஒன்று வேணாம், அவள் என் கூட வாழ்ந்தா நான் நல்லாவே இருக்க முடியாது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பாண்டியனுக்கு அதிரும் பார்க்குறாங்க. சரி விடுமா இருந்துட்டு போட்டோம், அவங்க வந்து சாட்சி சொல்லாட்டி ஒன்றும் பண்ண முடியாதா என்ன, நம்ம போலீஸில் போய் வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு எப்படா போகிறதுன்னு இருக்காங்க. விடிஞ்சது விடியாதுமா கரெக்டாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. போன கையோட பார்த்தீங்கன்னா போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு செம்ம காண்டாயிராங்க. இவனுக்கு இதே பொழப்பா போச்சா, என்னப்பா அது சொந்தத்துக்குள்ள இப்படிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜீப் எடுத்துட்டு வந்துடுறாங்க. குமாரவேலை பார்த்து விசாரிக்கிறாங்க. அவன் இருந்துட்டு ஆமாங்க அப்படித்தான் கடத்தினேன், இப்போ என்ன பண்ணுவீங்க அப்படின்னு போலீஸ் முன்னாடி தெனக்கட்டா பேச பார்த்தா அவங்க அப்பா இருந்துட்டு டேய் டேய் அப்படிலாம் சொல்லாதடா, அப்படிலாம் என் புள்ள இல்லைங்க சும்மா சொல்கிறான் அப்படி இப்படின்னு சக்திவேலு சமாளிக்க பார்க்குறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா முத்துவேல் இருந்துட்டு அதான் அவனே ஒத்துக்கிட்டானே, அப்புறம் நான் கைது பண்ணி கூட்டிட்டு போங்க அப்படிங்கிறாங்க. என்னன்னே நீ இப்படி பேசலாமா அப்படின்னு சக்திவேலு சொல்ல, என்னடா நீ சொல்ற, உன் புள்ளையே ஒத்துக்கிட்டான், நான் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜீப்பில் ஏற்றுறாங்க. அப்படியே பாண்டியன் குடும்பத்தை பார்த்துட்டு ஏய் நீ நல்லா இருந்துருவியா, கண்டிப்பாக நீ நல்லா இருக்க முடியாது, உன்னை நான் இருக்க விட மாட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க காரில் ஏறி போயிடுறாங்க. அடுத்து பார்க்குறாங்க இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி குழம்பிட்டு இருக்கல, ஏங்க பேசாமல் உங்கள் அக்கா கிட்ட போய் அப்படிங்கிற, ஐயோ வேணாம்ப்பா வேணாம் கோமதி வேணாம், நான் பார்த்துக்கிறேன், என் பொண்ணு ஃப்ரீயாக இருக்கட்டும், அவளுக்கு இப்போ கல்யாணங்கிறது வேணாம், அவள் வாழ்க்கையை நம்ம சீரழிச்சது போதும், அவள் வாட்டுக்கு வேலைக்கு போகட்டும், நல்லா படிக்கட்டும், இல்லையா வீட்லேயே கூட இருக்கட்டும், அவளுக்கு எப்போ நல்லா மனசு ரிலாக்ஸ் ஆகுதோ அப்போ கல்யாணம் பண்ணி வச்சுக்கலாம், இப்போ வேணாம். என்னப்பா அரசி நீ என்னப்பா சொல்கிற, நீ சொல்லுப்பா, நீ சொல்கிற மாதிரி தான் இங்கே நடக்கும் அப்படிங்கிறாங்க. அப்பா எனக்கு இப்போ கல்யாணங்கிற பேச்சுக்கே வேலவே இல்லைப்பா, அப்பா எனக்கு இங்கே கல்யாணங்கிற பேச்சுக்கே இடமே இல்லைப்பா, எனக்கு கல்யாணமே வேணாப்பா, எனக்கு போதும்ப்பா அப்படிங்கிறாங்களா. அப்போ பார்த்து அரசி அப்படின்னு ஒரு குரல் வெளியில் பார்க்குறாங்க. சதீஷ் நிற்கிறாங்க. சதீஷை பார்த்தோன்னே அப்படியே எல்லாரும் ஆடி போகிறாங்க. மீனா வந்துட்டு வாங்க தம்பி வாங்க அப்படின்னு கூப்பிட உள்ளுக்குள்ளே போகிறாங்க. நீங்கள் அப்படிங்கல எனக்கு எல்லாமே மீனாக்கா சொல்லிட்டாங்க அப்படிங்கிறாங்களா. மீனாக்கா சொன்னதுனால மட்டும் இல்லை, எனக்கு அதுக்கு முன்னாடியே எல்லா விஷயமும் தெரியும் அப்படிங்கிறாங்க. அப்படியே ஆடி போய் நிற்கிறாங்க. ஆமாம் அரசி என்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டா, சொன்னதுக்கப்புறம் தான் நான் உண்மையிலே அவள் மேலே ரொம்ப பாசம் வச்சேன், அவளும் என்னை நேசிக்க ஆரம்பிச்சா, ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழலாம் அப்படின்னு தான் நினச்சோம். ஆனால் அதுக்கு இடையில இப்படி கூட புகுந்து குறுக்க புகுந்து நடத்தி விட்டாங்க நாடகத்தை. அதனால என்ன மாமா நீங்கள் கவலையே படாதீங்க, நான் கண்டிப்பாக அரசியை கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழ வைப்பேன், நீங்கள் எங்கள் அம்மாவை பற்றி நினைக்க வேண்டாம் அப்படிங்கிறாங்க. கோமதி இருந்துட்டு இல்லைப்பா உங்கள் அம்மா அப்படிங்கிறாங்க. எங்கள் அம்மாவா, அவங்க அதெல்லாம் ஒரு கோபத்தில் அப்படி நடந்திருப்பாங்க அத்தை, நீங்கள் கவலைப்படாதீங்க, என் பேச்சை கண்டிப்பாக மதிப்பாங்க கேட்பாங்க, நீங்கள் ஏன் பயப்படணும், நான் கல்யாணம் பண்ணிட்டு என் அரசியை கூட்டிட்டு நான் ஃபாரின் போயிடுவேன், அதுக்கப்புறம் என்ன ஒரு 2-3 வருஷம் கழிச்சு குழந்தை குட்டியோட வருவோம், அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவும் அதை மறந்துடுவாங்க, எல்லாரும் மறந்துடுவாங்க, நீங்கள் அதை பற்றி நினைக்காதீங்க அத்தை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அரசிக்கிட்ட வராங்க. வந்துட்டு சதீஷ் என்ன பண்ணுறாங்க, அரசி நீ என்னை நம்புறியா இல்லையா அப்படின்னு கேட்கல, நான் நம்புறேன் சதீஷ், ஆனால் இப்போதைக்கு வேணாம், எனக்கு கல்யாணமே வேணாம், உங்கள் அம்மா மனசு முழுசாக மாறட்டும், இப்போ வேணாம் அப்படின்னு எவ்வளவோ சொல்கிறாங்க. கரெக்டாக அவங்க அம்மானு வர்றாங்க. அம்மா பார்த்தோன்னே அப்படியே அக்கா அப்படிங்கிறாங்க. டேய் நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன்டா, மன்னிச்சுக்கடா பாண்டியா அப்படின்னு அக்கா மன்னிப்பு கேட்குறாங்க. என்ன இது, எப்படி நீ மனசு மாறின அப்படின்னு கேட்கல, சதீஷ் எல்லா விஷயமும் சொல்லிட்டு தான்டா கூட்டிகிட்டு வந்தான், நீ ஓரமாக நில்லு, நான் எல்லாம் பேசி முடிக்கிறேன், அதுக்கப்புறம் நீ வான்னு சொல்லிட்டு தான் வந்தான். இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது நீங்கள் எல்லாரும் என் மேலே எவ்வளோ மதிப்பு வச்சுருக்கீங்க, அம்மா பேச்சை கேளு, அம்மா சம்மதிச்சா மட்டும்தான் இந்த கல்யாணம்ட்டு எனக்காக மதிப்பு கொடுத்தீங்க பாருங்க, இதை விட எனக்கு வேற என்னடா வேணும், கண்டிப்பாக பாண்டியா என்னை மன்னிச்சுக்கோ, இந்தா உன் பணத்தை கொண்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு 10 லட்ச ரூபா காசை கொண்டாந்து கொடுக்குறாங்க. ஐயோ அக்கா அதெல்லாம் எனக்கு வேணாக்கா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, இந்த 10 லட்சத்தை வச்சு நின்று போன கல்யாணத்தை நடத்த ஆரம்பிப்போம், சிம்பிளாக ஓரளவுக்கு முடிப்போம், ரொம்ப ஆடம்பரம் வேணாம் அப்படிங்கிறாங்க. உடனே கதிர் வராரு. என்ன பேசுறீங்க, என்ன ஏன் சிம்பிளாக பண்ணணும், இந்த ஊரே மெச்சம்படி என் தங்கச்சி கல்யாணத்தை நான் நடத்தி காட்டுறேன், கண்டிப்பாக அதை நல்லா சிறப்பாக பண்ணுறோம், என்ன அரசி உனக்கு சம்மதமா என்ன அப்படிங்கிறாங்க. எதா இருந்தாலும் உங்கள் விருப்பம், நான் அன்னைக்கே சொன்னது தான் இன்னைக்கும் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்படியே பார்த்தா மீனா ராஜிலாம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சதீஷ் வந்துட்டு அரசியை பார்த்து, பரவாயில்ல அரசி, இப்பாவது உனக்கு மனசு மாறினியே, எங்கே என்ன வேணான்னு சொல்லிடுவோன்னு நான் ரொம்ப பயந்துட்டேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஜாலியாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம், இப்படி தான் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.